அப்பா, குழந்தை பருவத்தில் உன் மடி மீது என்னை சுமந்தும் உன் நெஞ்சில் என்னை அணைத்தும் என் சிறு அசைவு அறிந்து உன் சுவாசத்தையும் மெதுவாய் வெளியேற்றினாய். பாசமாய் என் நெற்றியில் முத்தமிடும் நேரங்களையும் தொலைத்தேன் இந்த பருவத்தில். வாழ்க்கையில் இனி நினைத்தாலும் கிடைக்காத நாட்கள், உன் நெஞ்சில் என் தலை சாய்த்து உறங்கிய இரவுகள். ஒரு வயதுக்கு மேல் அப்பாவிடம் அடிக்கடி பேசாவிட்டாலும் அப்பாவை பற்றி அதிகம் தெரிந்து வைத்திருக்கும் மகன், அண்ணனின் இரகசியங்கள் எல்லாம் தெரிந்திருந்தும அப்பாவிடம் சொல்லிவிடாத தங்கை. தங்கை இன்னொரு வீடு செல்லும் வரை அவளைக் காக்கும் மதுரை வீரனாய் அண்ணன். தன் வரவு செலவு சோகங்களை சமையலறைக்குள்ளே ஒளித்துவிட்டு எப்போதும் சிரித்த முகத்துடனே வரும் அம்மா. உழைத்த களைப்போடு வீடு வந்தபோதும் பிள்ளைகளின் முகத்தைக் கண்டதும் புத்துணர்ச்சி அடையும் அப்பா. சேலை முந்தானையில் முடிஞ்ச சில்லறைகளாலே பேரனின் பொருளாதார தேவைகளை தீர்த்து வைக்கும் பாட்டி. நாங்களாம் அந்த காலத்துலன்னு ஆரம்பிச்சு கதை சொல்லியே பேத்திய தூங்க வைக்கும் தாத்தா. சொர்க்கத்தை மண்ணில் காட்டுவது பாசம் நிறைந்த குடும்பம்.